கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். துதிப்போம் துதிப்போம் துதித்திடுவோம் நல்ல இரட்சிப்பை தந்த இயேசுவையே. பாடி துதிப்போம் துதிப்போம் துதித்திடுவோம் நல்ல இரட்சிப்பை தந்த இயேசுவையே. நம் வாழ்நாளில் இதுவே கொண்டாட்டம், நம் வாழ்நாளில் இதுவே கொண்டாட்டம். பூவில் எங்கும் கிடையா பெரும் பாக்கியம், பூவில் எங்கும் கிடையா பெரும் பாக்கியம். பாடி துதிப்போம் துதிப்போம் துதித்திடுவோம் நல்ல இரட்சிப்பை தந்த இயேசுவையே. பாடி துதிப்போம் துதிப்போம் துதித்திடுவோம் நல்ல இரட்சிப்பை தந்த இயேசுவையே. சுத்தர் பரிசுத்தர் அவரே, எங்கும் சுத்தமாய் நிற்குமே பொருளே. சுத்தர் பரிசுத்தர் அவரே, எங்கும் சுத்தமாய் நிற்குமே பொருளே. தூயர்தாம் தூதர் பாடி போற்ற, தூயர்தாம் தூதர் பாடி போற்ற, அவர் துதிக்குள்ளே வாசம் செய்வதாலே, அவர் துதிக்குள்ளே வாசம் செய்வதாலே. பாடி துதிப்போம் துதிப்போம் துதித்திடுவோம் நல்ல இரட்சிப்பை தந்த இயேசுவையே. பாடி துதிப்போம் துதிப்போம் துதித்திடுவோம் நல்ல இரட்சிப்பை தந்த இயேசுவையே. புறஜாதியாகவே ஜீவித்தோம், முன்பு முறையீனமாக கெட்டு போனோம். புறஜாதியாகவே ஜீவித்தோம், முன்பு முறையீனமாக கெட்டு போனோம். திறமாக இயேசு வந்துதித்து, திறமாக இயேசு வந்துதித்து, தம் திருரத்தம் சிந்தி உயிர் தந்தார், தம் திருரத்தம் சிந்தி உயிர் தந்தார். பாடி துதிப்போம் துதிப்போம் துதித்திடுவோம் நல்ல இரட்சிப்பை தந்த இயேசுவையே. பாடி துதிப்போம் துதிப்போம் துதித்திடுவோம் நல்ல இரட்சிப்பை தந்த இயேசுவையே. எரிகோவின் கோட்டை விழுந்தது இந்த துதியாகும் ஆயுதமதினான். எரிகோவின் கோட்டை விழுந்தது இந்த துதியாகும் ஆயுதமதினான்.
ஆக போற்றி பாடி துதிப்போமே, ஆக போற்றி பாடி துதிப்போமே. தீய சாத்தானின் கோட்டைகள் விழவே, தீய சாத்தானின் கோட்டைகள் விழவே. பாடி துதிப்போம் துதிப்போம் துதித்திடுவோம், நல்ல இரட்சிப்பை தந்த இயேசுவையே. பாடி துதிப்போம் துதிப்போம் துதித்திடுவோம், நல்ல இரட்சிப்பை தந்த இயேசுவையே. ஆறு இருபதாசரியர் துதி செய்தார் சலோமனாலயத்தில். ஆறு இருபதாசரியர் துதி செய்தார் சலோமனாலயத்தில். தேவன் மகிமையாய் வந்திறங்கினாரே, தேவன் மகிமையாய் வந்திறங்கினாரே. இன்னும் மகிமையாய் மத்தியில் வரவே, இன்னும் மகிமையாய் மத்தியில் வரவே. பாடி துதிப்போம் துதிப்போம் துதித்திடுவோம், நல்ல இரட்சிப்பை தந்த இயேசுவையே. பாடி துதிப்போம் துதிப்போம் துதித்திடுவோம், நல்ல இரட்சிப்பை தந்த இயேசுவையே. இரண்டாம் வருகையின் சமீபம், பல ஆண்டாக எச்சரித்தும் வாராம். இரண்டாம் வருகையின் சமீபம், பல ஆண்டாக எச்சரித்தும் வாராம். ஆண்டாமீதிலே இயேசு வந்தாம், ஆண்டாமீதிலே இயேசு வந்தாம். நாம் ஆயத்தமாக இருக்கவே, நாம் ஆயத்தமாக இருக்கவே. பாடி துதிப்போம் துதிப்போம் துதித்திடுவோம், நல்ல இரட்சிப்பை தந்த இயேசுவையே. பாடி துதிப்போம் துதிப்போம் துதித்திடுவோம், நல்ல இரட்சிப்பை தந்த இயேசுவையே. ஹல்லேலூயா.